வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விழுப்புரம் மாவட்டம் ஆனங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா துணைத் தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் ஆனங்கூர் ஊராட்சி பணிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக டிஜிட்டல் கீ தர மறுத்தும், மக்கள் பணி செய்ய விடாமல் சாதிய ஆணவ போக்கோடு தொடர்ந்து என் மீது தீண்டாமையை கடைபிடித்து வரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சித்ரா குணசேகரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆனங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதித்தார். ஆனங்கூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து மக்கள் பணி செய்து வருகிறேன். எங்கள் ஊராட்சியில் மொத்தம் ஆறு வார்டு உறுப்பினர்கள் இருக்கின்றனர். அதில் ஒன்று பட்டியல் சமூகத்தை சார்ந்த வார்டு உறுப்பினராகவும், முதலியார் சமூகத்தை சார்ந்த சித்ரா என்பவர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருந்து வருகிறார். சித்ராவின் கணவரும் திமுக ஆனங்கூர் கிளை செயலாளர் குணசேகரன் என்பவர் நான் ஊராட்சி மன்ற தலைவராக ஆனதிலிருந்து மக்கள் பணி செய்ய விடாமலும், நிர்வாகத்தை சரியான முறையில் நடத்த விடாமலும் தடுத்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சித்ராவின் கணவன் குணசேகரன், தம்பிகள் தொடர்ந்து என்னை அச்சுறுத்தி வருகிறார்கள். ஊரில் இருப்பதற்கே பயமாக இருக்கிறது. எனவே மேற்கண்ட அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் ஊராட்சியில் கூட்டு கையொப்பம் விடும் அதிகாரத்தை ரத்து செய்து எனக்கு முழு அதிகாரம் வழங்கி ஆவணம் செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்த மனுவில் குறிப்பிட்டார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.